ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து விதைகளை சேகரித்து நம்ம வந்து விதை பயிர் வந்து கொடுத்துட்டே இருக்கோங்க. அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு விதை பயிர் வந்து கொடுக்கலான்னு வந்து இருக்கேங்க. இன்றைக்கி அன்றைய தினம் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபங்க. அனைத்து நண்பர்களுக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். நம்ம ஒரு விசேஷம்னாவே ஒரு ஃபங்க்ஷன்னாவே நம்ம வந்துட்டு மாடித்தோட்டத்துலேருந்து விதைகளை வந்து சேகரித்து வச்சுருக்கத ஒரு விதை பயிராக நம்ம சேனல் மூலயமா கொடுத்துட்ருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்துக்கு வந்து நம்ம விதை பயிர் கொடுக்குறேங்க. ஏற்கனவே கொடுத்த விதைகள் தாங்க. இப்போ தொடர்ந்து இப்போ ரெண்டு மூணு ட டைமாக வந்துட்டு இப்போ இப்போ இந்த மாதமே தான் ரெண்டு டைமும் நான் வந்து விதைப்பயிர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகளில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் அனுப்பிட்டு விதைகள் கொஞ்சம் இருக்குது. சரி, இதையே நம்ம வந்து விதை பகிர்வாக நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா இதை முடித்ததுக்கு பிறகு நம்ம விதைகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நம்ம அடுத்தடுத்த விதை பயிருக்கு நமக்கு விதைகள் சேகரிச்சுக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து விதைகளை சேகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கோம். இந்த விதைகளை வந்து கொடுத்து முடிச்சிடலாம். ஏன்னா அந்த பூக்கள் விதைகள்லாம் வந்துட்டு இந்த சீசனில் போட்டாலும் நல்லா நமக்கு வரும். பூக்கள் நிறைய பூக்குங்க. அதுக்காக தான் சரி நம்ம இதை கொடுத்து முடிச்சிருவோம். இதில் என்னென்னா கேட்ட நண்பர்களே தான் இப்போ எனக்கு ஷெல்ஃபு கவர் வந்து அனுப்புகிறாங்க. அந்த ஷெல்ஃபு கவர் அனுப்புறது பார்த்திங்கன்னா கேட்ட நண்பர்களா திரும்ப திரும்ப எனக்கு அனுப்பிட்டுருக்கீங்க. அந்த மாதிரி திரும்ப திரும்ப கேட்ட நண்பர்களே எனக்கு திரும்ப இனி அனுப்பாதீங்க. ஏன்னா புதுசாக மாடித்தோட்டம் தொடங்குற நண்பர்கள் வந்து எங்கே விதை வாங்கலாம், ஃப்ரீயாக யார் விதை தருவாங்க அப்படின்னு வந்து எங்கே விதை வாங்குறதுனே தெரியாமல் வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்காதீங்க. புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்கள் மட்டும் விதைகளை கேளுங்க. திரும்ப திரும்ப கேட்குறவங்க எனக்கு வந்து கவர் அனுப்பாதீங்க. அடுத்த அடுத்தடுத்த விதைப்பயிர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட நிறைய முறை இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா நிறைய முறை எனக்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்துட்டு விதை போட்டு அதை எடுக்கிறாங்களா என்ன செய்கிறாங்கன்னே எனக்கு தெரியலைங்க. அதனால் யாரும் திரும்ப திரும்ப எனக்கு வந்து கவர் அனுப்பாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் அனுப்புனி அனுப்புனாவே நான் யாருக்கும் திரும்ப அனுப்ப மாட்டேங்க. நான் அந்த ஒரு இதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா திரும்ப திரும்ப நான் அனுப்புறதில் எனக்கு வந்து அது ஒரு விருப்பம் இல்லாமல் போச்சுங்க. ஏன்னா நீங்கள் போடுறீங்களா, அறுவடை எடுக்கிறீங்களா என்னன்னே தெரியாமல் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து விதைகளை வாங்கி விற்கிற மாதிரியெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியலை, எப்படி நடக்குதுன்னே தெரியலை. அதனால் யாருக்கா புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு விதைகள் வேணும்னா எனக்கு ஷெல்ஃபு கவர் அனுப்புங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் என்னுடைய அட்ரஸ் வந்து பின் பண்ணி வைக்கிறேங்க. அதில் உங்களுக்கு என்ன விதை விதைகள் வேணும்னு கவர் அனுப்புங்க. இதில் என்ன விதைகள் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க முடியுமோ அந்த விதைகளை வந்து நான் உங்களுக்கு வச்சு அனுப்புகிறேங்க. வாங்க, இப்போ என்னென்ன விதைகள் வந்து நான் இப்போ விதை பகிர்வாக கொடுக்குறேன்னு சொல்லி பார்க்கலாமா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு, மேரிகோல்டு வந்து ஆரஞ்சு இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது. அதுக்கு பி பிறகு பார்த்திங்கன்னா இந்த கூர்முனை கேந்தின்னு சொல்லுவாங்க, அந்த பூக்கள் இருக்குது. பா இது காஸ்மோஸ் இருக்குது. காஸ்மோஸில் வந்துட்டு ஃப அஞ்சு கலருங்க. அஞ்சு கலரில் வந்துட்டு ஒரே பூவில் வந்து அஞ்சு கலர் டிஃப்ரெண்ட் காமிக்கும். ஒரு பூவில் வந்துட்டு மூணு கலருங்க. ஒன்று yellow, yellow and white light, அது இது எல்லாமே மிக்ஸாக இருக்குதுங்க இந்த பூக்கள் விதைகள்.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா இரு நிற காராமணி. அதாவது காராமணிலே பார்த்திங்கன்னா சிகப்பும் வெள்ளையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குங்க. இது சூப்பராகவே இருக்குங்க. இது இது வந்து கொடுத்துட்டு நான் நண்பர்களுக்கு கொடுத்துட்டு மீதி வந்து இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பண்ணைக்கீரைங்க. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குதுங்க. ஒன்று வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டைப்பு, ஒரு இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப்பு. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குங்க பண்ணைக்கீரை. இதில் வந்து கொஞ்சம் போட்டாவே போதுங்க. இதில் நிறையாவே இதில் இருக்குதுங்க. இப்படி உதுத்து எடுத்துட்டாவே இதில் இன்னும் நிறையவே இருக்குதுங்க பண்ணைக்கீரை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கேரளா கத் கேரளா கத்திரிங்க. இது வந்துட்டு கேரளா கத்திரி. இப்போ நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி இதில் இருக்குதுங்க கேரளா கத்திரி. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை நீட்டு கத்திரிங்க பாருங்கள். இது வந்து பச்சை நீட்டு கத்திரி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பால்சம் மிக்ஸிங். இதில் கொஞ்சோண்டு இருக்குங்க பால்சம். அஞ்சு கலர் உள்ள பால்சங்க, ஃபைவ் கலர் ஃபைவ் டைப்ஸு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை. அதாவது இது வந்து ஜாம் புளிச்சக்கீரைங்க, ஜாம் புளிச்சக்கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்மோஸில் வந்து ஃபைவ் டைப்புங்க. ஏற்கனவே இதை தீபாவளி விதை பயிர் வந்து கொடுத்துருந்தாங்க நம்ம சேனலில். வந்துட்டு தீபாவளிக்கு இருபத்தி ஒரு வகையான பூக்களின் விதைகளை கொண்ட ஒரு தொகுப்பு வந்து விதை பகிர்வாக கொடுத்தாங்க. அந்த விதைகள் வந்து நமக்கு வந்து மீதி இது கிடைக்கிதுங்க. ஃபைவ் கலர் ஃபைவ் டைப்புங்க இந்த க காஸ்மோஸு. அப்புறம் வந்து இதுவும் ஒரு காஸ்மோஸுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபைவ் டைப் தான் இதில் கொஞ்சம் இருக்குதுங்க. இப்போ இவ்வளோ விதைகளை வந்து விதை பகிர்வாக நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விதை பகிர் வந்து கொடுக்குறேங்க. என்னுடைய அட்ரஸ் வந்து இந்த ஸ்க்ரீன்லையுமே வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். புதுசாக மாடி தோட்டம் தொடங்க நண்பர்கள் வந்து உங்களுக்கு விதைகள் வேணால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து இந்த மாதிரி அனுப்பலாமான்னு சொல்லி எனக்கு வந்துட்டு பதிவு பண்ணிவிட்டு என்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவர் அனுப்புங்க. என்கிட்ட கேட்காம அனுப்ப வேணாம். ஏன்னா திரும்ப திரும்ப கேட்குற நண்பர்களே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அதில் திரும்ப திரும்ப சொல்கிறனால எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு நீங்கள் அதுக்கு அட்ரஸ் கரெக்டானு செக் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் வந்து செல்ஃபு கவர் அனுப்புங்க. யார் யார் முந்தி அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த விதைகள் வந்துட்டு நான் அனுப்பி தரேங்க. உங்கள் என்ன என்னால் எத்தனை பேருக்கு இதை கொடுக்க முடியுமோ நான் வந்து கொடுக்குறேங்க. தொடர்ந்து நம்ம நம்ம கார்டனில் வந்துட்டு விதைகளை சேகரித்து விதை பயிர் விதைகளை சேகரித்து விதை பயிர் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பாங்க, தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் பதிவு பண்ணுறீங்க, நேராகவும் இது வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறீங்க, இந்த மாதிரி உங்கள் விதைகள் கிடைச்சிச்சுங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. எந்த அளவுக்கு நீங்கள் அந்த விதைகளை வாங்கி சந்தோஷப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அந்த விதைகளை வேஸ்ட்டு பண்ணாமல் போட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அறுவடையை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்கு போக மீதி உள்ளதை வந்துட்டு விதை பகிர்வாக எல்லாருக்கும் கொடுங்க. நமக்கு Nivi's Garden சொல்ல கொண்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு நிறைய நண்பர்கள் வந்துட்டு விதை பகிர்வு ஷேர் பண்ணிக்கிறாங்க, கட்டிங்ஸு ஷேர் பண்ணிக்கிறாங்க, விதைகளையுமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து இணையணும் விரும்புனீங்க அப்படி அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து எனக்கு ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம குரூப்பில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குரூப்பில் வந்துட்டு நம்ம நண்பர்கள் நானூறு நண்பர்கள்ட்ட இருக்காங்க. அந்த நானூறு நண்பர்கள்னு பார்த்திங்கன்னா விதைகளை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்துட்டு எல்லா எல்லா மாவட்டத்துலேருந்துமே உள்ள நண்பர்கள் இருக்கிறாங்க.
அது வந்து ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னு விரும்புனீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஹாய்னு போடுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம அந்த மாதிரி அடிக்கடி விதைப்பயிர் வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போங்க. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே கிடைக்கும். உங்கள் அப்பப்போ உங்களுக்கு விதைப்பயிர் என்னென்ன நம்ம சேனலில் வந்து விதைப்பயிர் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃப் கவர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கேயும் காசு கொடுத்து வாங்க வேணாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து ஒன்று ஒன்றா வந்துட்டு லாங்குவேஜ் மாறி வருது. அந்த மாதிரி மாறி வர்றவங்க மட்டும் அந்த கார்னரில் போய்ட்டு ஒரு ஸ்டார் பட்டன் இருக்கும். அந்த ஸ்டார் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடலாக்கா லாங்குவேஜ் ஆட்டோ ஸ்டாக் கே கேட்கும். அதெல்லாம் லாங் ப்ரெஸ் பண்ணிடலாக்கா உங்கள் லாங்குவேஜ் மாறி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, மற்றவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொ அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.